சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் செங்கல்பட்டு திண்டிவனம் இடையிலான பகுதி அண்மையில் பெய்த மழையில் கடுமையாக சேதமடைந்துள்ளதாக வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். குண்டும் குழியுமாக காட்சியளிக்கும் சாலையை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடந்த மாதம் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக நாள்தோறும் பல ஆயிரம் வாகனங்கள் பயணிக்கும் சென்னை திண்டிவனம் சாலை கடுமையாக சேதமடைந்துள்ளது. குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தை அடுத்த ஆத்தூர் சுங்கச்சாவடி முதல் பரனூர் சுங்கச்சாவடி வரை சுமார் 40 கிலோமீட்டர் தூரமுள்ள சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கின்றன. இதனால் அதில் பயணிக்கும் ஊர்திகளின் சராசரி வேகம் குறைந்திருப்பதோடு சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலைகளின் இரு மார்க்கங்களிலும் அதிக அளவில் விபத்து நடைபெறுவதாக வாகன ஓட்டிகள் புகார் தெரிவித்துள்ளனர். செங்கல்பட்டில் உள்ள பிரதான பாலம் படுமோசம் என அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
திண்டிவனத்துலேருந்து நம்ம சென்னை வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. ரோடு ரொம்ப கேவலமாக இருக்குது. தடமுடா இந்த மழை பெஞ்சனால கொஞ்சம் சீரமைச்சா நல்லாயிருக்கும். பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு போகிறதா இது பின்னாடி யாருன்னா வர வேகத்தில் பார்த்தா பின்னாடி இடிச்சிருவாங்களோன்னு பயமாக இருக்குது. இதனால் எதனா அசம்பாவிதம் ஆகுமோன்னு பயமாக இருக்குது. ரோடு கொஞ்சம் கிளியர் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த பிரிட்ஜு, செங்கல்பட்டு பிரிட்ஜை வந்து பார்க்க சொல்லுங்கள்.
24 மணி நேரமும் லட்சக்கணக்கான வாகனங்கள் பயணிக்கும் GST சாலையின் பல இடங்கள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கின்றன. தரமற்ற சாலைகளை சீரமைக்காமல் சுங்கச்சாவடியில் கட்டணம் வசூலிப்பது மட்டும் நியாயமா என்று வாகன ஓட்டிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இந்த வர வழியில் ஒரு ரோடு கூட சரியில்லைண்ணா, பள்ளம் குழியாக இருக்குது. நிறைய பேர் பைக் ஆக்சிடென்ட் ஆகி சாவுறாங்க. அது பெரிய அதிகாரி யாராவது வந்து பார்த்து கொஞ்சம் சுத்தமாக ரோடு போட்டால் போதும். இந்த டோல்கேட்டில் மட்டும் காசு வாங்குறாங்க, ரோடு மட்டும் சுத்தமாக போட மாட்றாங்க. கவர்மெண்ட்டில் யாரானா வந்து பார்த்து ரோடு நல்லா போட்டால் எந்த ஆக்சிடென்ட்டும் ஆகாதுண்ணா.
எனவே சென்னை திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்பட்டுள்ள சேதங்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நேரில் ஆய்வு செய்து சீரமைக்க வேண்டும் என்பதே வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக உள்ளது. சாலைகளை சீரமைக்காவிட்டால் விபத்துகள் மற்றும் உயிரிழப்புகளை எப்படி தடுக்க முடியும் என்றும் அவர்கள் வினவியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.